இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை அப்போஸ்தலர் நடபடிகள் அதிகாரம் 2 வசனம் 25. கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிறுத்தி நோக்கி கொண்டிருக்கிறேன், நான் அசைக்கப்படாதபடி அவர் என் வலது பாரிசத்திலே இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். சங்கீதக்காரனாகிய தாவீதுடைய ஒரு கேரக்டர் என்னன்னா, கர்த்தரை எப்பொழுதும் அவருக்கு முன்பாக வைத்திருப்பார். அதனாலதான் ஒரு விசுவாசத்தோடு சொல்றாரு, நான் அசைக்கப்பட மாட்டேன். பிரியமானவர்களே, தாவீது ராஜாவுடைய வாழ்க்கை குறித்து நம்ம தியானிக்கும் போது எந்த காரியத்தை செய்தாலும் கர்த்தரிடத்தில் விசாரித்து கர்த்தரையே சார்ந்து கர்த்தரை எப்பொழுதும் முன்பாக நிறுத்தி நோக்கி கொண்டிருந்ததுனாலதான் பெரிய ஜெயத்தை அவர் பெற்றுக்கொண்டார். 1 சாமுவேல் அதிகாரம் 23 நம்ம தியானிக்கும் போது, பெலிஸ்தியர் கேகிலாவின் மேல் யுத்தம் பண்ணி களஞ்சியங்களை கொள்ளையிடுகிறாங்க அப்படின்னு தாவீதுக்கு இன்ஃபர்மேஷன் கடந்து வருது. இப்போ தாவீது செய்கிற காரியம் 1 சாமுவேல் 23:2 தாவீது நான் போய் அந்த பெலிஸ்தியரை முறிய அடிக்கலாமா அப்படின்னு கர்த்தரிடத்தில் விசாரிக்கிறாரு. பிரியமானவர்களே, ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனை மனுஷனை தேடி போகாம கர்த்தரிடத்தில் விசாரிக்கிறதற்கு போகிறாரு இந்த தாவீது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை மறுபடியுமாய் கடந்து வருது, நீ போ, பெலிஸ்தியரை முறியடித்து கேகிலாவை நீ ரட்சிப்ப அப்படின்னு. ஆனா கூட இருந்த நபர்களோ விசுவாசமா பேசல, அவிவிசுவாசமாக பேசுகிறாங்க. எப்படி இதெல்லாம் நடக்கும், எப்படி பெலிஸ்தியரை முறியடிக்க முடியும் அப்படின்னு. மறுபடியும் தாவீது சோர்ந்து போகல, கர்த்தரிடத்தில் விசாரிக்கிறதற்கு மறுபடியுமாய் போகிறார். பிரியமானவர்களே, மறுபடியுமாய் கர்த்தருடைய வார்த்தை கடந்து வருகிறது. 1 சாமுவேல் 23:4 நீ எழும்பி கேகிலாவுக்கு போ, நான் பெலிஸ்தியரை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறாங்க. பிரியமானவர்களே, கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படியே ஒரு பெரிய ஒரு ஜெயத்தை பெற்றுக்கொள்ளுகிறார் தாவீது. காரணம் என்னன்னா, கர்த்தரை சார்ந்திருந்தார். கர்த்தரை எப்பொழுதும் தனக்கு முன்பாக நிறுத்தி வைத்திருந்தார். கர்த்தரிடத்தில் விசாரிக்கிறதுக்கு போகிறாரு. இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. நாம் சில நேரங்களில் சில ஆலோசனைகளை கேட்பதற்கு கூட மனுஷ ஆலோசனைக்கு தான் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறோம். சில சூழ்நிலைகள், சில பிரச்சனைகள் வந்த உடனே மனுஷர்களை தேடி ஓடி போகிறோம். இவங்க ஹெல்ப் பண்ணுவாங்களா, இந்த நபர்கள் ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படின்னு மனுஷருடைய தயவுக்காகவே நம்ம காத்திருக்கிறோம். ஆனால் கர்த்தர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற ஒரு காரியம், கர்த்தரை நம்ம சார்ந்து கொள்ளணும். அவரை எப்பொழுதும் நமக்கு முன்பாக நிறுத்தி கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கையை நம்ம அசைக்கப்பட மாட்டோம். கர்த்தர் நடத்துவார், ஆலோசனை தருவார். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்ற சரியான ஆலோசனை தந்து கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை ஆச்சரியமாக நடத்துவார். பிரியமானவர்களே, காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க.
உங்களுக்கு முன்பாக கர்த்தரை எப்பொழுதும் நிறுத்தி கொள்ளுங்க, கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்க, நீங்க அசைக்கப்பட மாட்டீங்க. ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. எப்பொழுதும் கர்த்தரை தனக்கு முன்பாக நிறுத்தி வைத்திருந்த தாவீதுடைய வாழ்க்கையில ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்தது போல தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் எதை செய்தாலும் கர்த்தரையே சார்ந்து கொள்ள, கர்த்தரிடத்தில் விசாரித்து கர்த்தரிடத்தில் கேட்டு எல்லாவற்றையும் செய்ய கிருபைகளை தருவீராக. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாய் கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்வார். கர்த்தரையே சார்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.